أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அடுத்ததாக பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறதுல மோசின் உறுதியா இருக்கிறாப்புல. என்னத்தை தான் நீங்க கருத்துக்கள் சொன்னாலும் மோசின் அவர்கள் என்ன சொல்லுவாங்க, பெற்றோர்கள் தான் காரணம் அப்படிங்கிற இதுல இருந்து சொல்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அன்னிக்காவும் மினல் சுன்னத்தி, திருமணம் அப்படின்றது வந்து என்னுடைய வழிமுறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த உலகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் உலக வாழ்க்கை என்பது மறுமையை நோக்கி தான் இருக்கும். இப்போ மறுமையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய தூதர் அண்ணலம் பெருமனார் காட்டி தந்த அடிப்படையில் இருந்தால்தான் மறுமையில் வெற்றி அடைய முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு முஸ்லீமுக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. அப்போ இந்த திருமணமும் அந்த அடிப்படையில் வந்து ஒரு முஸ்லீம் திருமணம் முடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் தான் இருக்கணும். திருமணத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இருந்தாலும் அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னால் திருமணத்தினுடைய முதல் நிலை அப்படின்றது வந்து பெண் பார்க்கறது தான். அப்ப அந்த பெண் பார்க்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹுடைய தூதர் தெளிவான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கின்றாங்க. ஒரு சஹாபி வந்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட சொல்றாரு, அல்லாஹுடைய தூதரே, நான் இந்த அன்சாரி பெண்ணை திருமணம் முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹுடைய தூதர் அந்த நபித்தோழரை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க அந்த பெண்மணியை நீங்க முதல்ல பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் அந்த சஹாபி சொல்றாரு, இல்ல அல்லாஹுடைய தூதர் சொல்லும்போது நீங்க முதல்ல அந்த பெண்மணியை நீங்க பாருங்க, அவங்களுடைய கண்ணில் வந்து சிறிய ஒரு குறை இருக்குது, அதனால நீங்க அந்த பெண்மணியை முதல்ல பாருங்க என்றுதான் வந்து வழிகாட்டுறாங்க. ஆனால் அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் நாம் வந்து ஒரு உண்மையை வந்து மறைக்கக்கூடாது. இந்த காலத்திலையும் கூட பெண் பார்க்கக்கூடிய விஷயத்துல வந்து அந்த மணமகனை வந்து கூட்டிட்டு போறாங்களா அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது இல்லையா? அதை நாம் வந்து மூடி மறைக்கவெல்லாம் முடியாது. அதாவது அந்த காலம்தான், இந்த காலத்துல அப்படியெல்லாம் கிடையாது என்று நாம் அந்த உண்மையை மறைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, யார் அந்த மணமகனாக இருக்கின்றாரோ அல்லது யார் அந்த மணப்பெண்ணாக இருக்கின்றாரோ நீங்க திருமணம் முடிக்கிறவரை முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப அந்த பெண் பார்க்கக்கூடிய விஷயத்துல அந்த இணையை வந்து இவர் முதல்ல பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அதுதான் கடைசி அவருடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வாக இருக்குது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பெரும்பாலான குடும்ப பஞ்சாயத்து விஷயங்கள்ல வரக்கூடிய நம்ம கேள்விப்பட்ட விஷயத்துல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெற்றோர் வந்து என்னுடைய உறவு முறை பெண்ணா இருக்குது, நீ அந்த பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும் என்று வந்து ஒத்த கால நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப அந்த மணமகன் சொல்றாரு, நான் திருமணத்துக்கு முன்னாடி அந்த பெண்ணை வந்து என்கிட்ட காமிக்கவே இல்லை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுலாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில நாம நம்முடைய வழிமுறைகளை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து நல்ல ஒரு திருமண வாழ்வாக அமையும். அப்ப இதுல முற்றுக்கட்டையாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா பெற்றோர் தான்.
பிள்ளைகள் வந்து அழகான பெண்ணை விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அந்த பெண் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள்ல வந்து யார் முட்டுக்கட்டையாக வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர் தான் வந்து முட்டுக்கட்டையாக நிற்கின்றாங்க. என்னுடைய தரப்புல இருக்கக்கூடிய ஒரு சகோதரரோட தெளிவான முறையில் சொன்னார், எல்லா குழந்தைகளுமே அந்த பிறக்கக்கூடிய நேரத்துல வந்து இயற்கை மார்க்கத்துல தான் பிறக்குது. அந்த அதிசயம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, ஒரு விலங்கு தன்னுடைய குட்டியை வந்து ஈன்றெடுக்குது அப்படின்னு சொன்னா குறைபாடு உள்ள ஒரு குட்டியாக ஈன்றெடுக்காது, ஒரு அங்க குறைபாடு உள்ள குட்டியாக ஈன்றெடுக்காது. அது மாதிரி எல்லா குழந்தைகளுமே பிறக்கும் போது இயற்கை மார்க்கத்துல தான் பிறக்குது. ஆனால் அவர்களை நெருப்பு வணங்கியாகவோ கிறிஸ்தவராகவோ மாற்றக்கூடியது யாருடைய கையில் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த பெற்றோருடைய கையில தான் இருக்குது. நடுவர் அவர்களே, இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்க வந்து நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு இளைஞன் உருவாகி வர்றான் அப்படின்னு சொன்னா அவன் உருவாகக்கூடிய அந்த விஷயம் வந்து பெற்றோர் கையில தானே இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த உலக நடைமுறையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்க்கத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களாகத்தான் இளைஞர்களை பெற்றோர் வந்து வளர்த்து எடுக்கிறாங்க. கல்வி மட்டும்தான் பிரதானம், நல்ல ஒரு ஸ்கூல்ல படிக்கணும், உலக கல்வியை நீ நல்லா கத்துக்கிட்டு நல்ல ஒரு வேலைக்கு நீ போயிடணும், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய எல்லா இடத்துல நீ போய் உட்கார்ந்துடணும் என்று உலக கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது பெற்றோர் தான் கொடுக்குறாங்க. நீ உலக கல்வி தான் உனக்கு முக்கியம், மார்க்க கல்வி என்பது ரெண்டாவது பட்சம் தான் என்று சொல்லி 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 வளர்க்கப்படக்கூடிய அந்த குழந்தை இளமை பருவத்துக்கு வரும்போது அவனுக்கும் மார்க்கத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாம இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதற்கு முழு முதற் காரணம் யாரு அப்படின்னு சொன்னா பெற்றோர் தான் இருக்கிறாங்க. இன்னும் இந்த பெற்றோர் தான் காரணம் என்பதற்கு எங்களுடைய தரப்புல பல்வேறு செய்திகள் இருக்குது. நாம ஒவ்வொன்றாக சொல்லுவோம். முதல் காரணமாக நம்ம இதை பதிய வச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல நல்ல தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. பெற்றோர்கள் தான் வந்து பிள்ளைகளை வந்து இப்போ ஒரு பையன் இருக்கிறான், பொண்ணு பார்க்கறது கூட கூட்டு போவது காரணம் என்னன்னா, தம்பி நீ வந்துடாது என்ன சரியா, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் ஏதாச்சும் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை பயமுறுத்தி கூட்டு போகாம இருக்கிறது பெற்றோர்கள் தானே. பெற்றோர்கள் தான் காரணமா இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நல்ல வலுவாக சொல்லியிருக்கிறாங்க. சகோதரர் யாசர் பாய் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த நிகழ்ச்சி என்பது மிக தேவையான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி ரமலான்ல டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கிறது. எவ்வளோ சிரமப்பட்டு பெற்றவங்க வளர்த்துருக்குறாங்க. பெற்றவங்க தான் பெற்றவங்க தான் அப்படின்ட்டு இந்த மனிதனுக்கு பொதுவாக ஒரு செயல் இருக்குங்க. தான் செஞ்ச தப்பை தான் செஞ்சுன்னு ஒத்துக்கவே மாட்டான். நீங்க பாருங்களேன், காலில் முள்ளு குத்திருச்சு, காலில் முள்ளு குத்திருச்சான், இவன் கவனிக்காம போய் அதை முள்ளை வந்து மிதிச்சிட்டு, அதே மாதிரி வீட்டில் வரும்போது என்ன செய்யறது, இடிச்சுக்கிட்டு எங்கேயாவது செவுத்துல இல்லைன்னா வாசல் படியில இடிச்சுக்கிட்டு, வாசப்படி என்ன இடிச்சிருச்சு. புரியுதா உங்களுக்கு? மனுஷன் வந்து என்ன செய்யறான், இப்படி ஒண்ணு இருக்கு. ஒருவேளை அங்க வந்தவங்களாம் இந்த மாதிரி வந்து இருக்கிறாங்களான்னு ஒரு சந்தேகம் நமக்கு லேசா வருது. பாத்துக்கங்க. ஆமா, இப்ப எல்லாம் வந்து உங்களுக்கு பெற்றோர்கள்லாம் நிகழ்ச்சியில பார்ப்பாங்க. பார்க்கும்போது பெற்றோர்கள் தான் பெற்றோர்கள் தான் சொல்லக்கூடியவங்களை எல்லாம் பார்ப்பாங்க. இது முதல் தகவலை பதிவு செஞ்சுக்கிட்டு, என்னுடைய அணியின் சார்பாக நபி வழி திருமணத்துக்கு மிகவும் தடையாக இருப்பது இளைஞர்கள் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெற்றோர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், எனக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன அர்த்தம் இதற்கு? பெற்றோர்கள் தன்னையும் இறைவன் வந்து நம்மளை படைச்சதுனால அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்தணுமா? பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அவர்கள் இந்த மனிதர்களுக்கு, அதாவது தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதைத்தான் செய்வார்கள். அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது, வசைனல் இன்சான பி வாலிதைஹி அமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னன் வஹ்னின். அல்லாஹ் பேசுகிறான், அவருடைய தாய் பலகீனத்திற்கு மேல் பலகீனப்பட்டவளாக என்ன செஞ்சாங்க, பெற்றெடுத்தார்கள். அதோடு முடியலங்க. அதன் பிறகு குழந்தை பிறந்த பிறகு ஒரு சின்ன எறும்பு கடிச்சிடக்கூடாது, ஒரு கொசு கடிச்சிடக்கூடாது, எப்படி பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய, நீங்க அப்படியே அதனுடைய தொடர்ச்சி அப்படி பாருங்களேன். ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும்னு யாராவது சொல்றாங்களா பெற்றோர்கள்? நல்ல ஸ்கூல்ல தான் சேர்க்கணும். பிள்ளைகளை எப்படி வளர்க்குறாங்க தெரியுதா உங்களுக்கு? பெற்றோர்கள் பிள்ளைகளை அக்கறையோடு கவனமாக வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நல்ல ஸ்கூல்ல தான் சேர்க்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு காலேஜில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களா? இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள் கூட சொல்லட்டும், ஏதாவது ஒரு காலேஜில் சேர்க்கணும்னு சொல்றாங்களா? நல்ல காலேஜில் சேர்க்கணும், அந்த வார்த்தையை சேர்க்கிறாங்கல்ல. அப்ப என்ன நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இங்கு நடைபெறக்கூடிய, அதாவது நபி வழிக்கு மாற்றமாக நடைபெறக்கூடிய இந்த திருமணங்களுக்கு, நபி வழிக்கு மாற்றமான அந்த விஷயங்களுக்கு இளைஞர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். இப்ப நீங்க மார்க்க ரீதியா இங்க வாங்க. அதாவது பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, குடும்பத்தை அனுசரிச்சு நல்ல விதமா வழி நடத்துவதற்கு மார்க்கம் தெரிஞ்ச பொண்ணு தான்ப்பா வேணும் சொல்றாங்களா? இளைஞர் கேட்கிறானா?
எங்க எங்க
இளைஞர் கேட்கிறானா? எங்க கேட்கிறான்? கேட்க மாட்டான். என்ன செய்யறான் தெரியுமா? எனக்கு வந்து எப்படி இருக்கணும் தெரியுமா? அந்த நடிகை இருக்காங்கல்ல, இந்த நடிகை இருக்காங்கல்ல, அது மாதிரி வந்து இருக்கணும். அவங்க தண்ணி குடிச்சாங்கன்னா சொல்லுங்க நடுவர் அவர்களே, சொல்லுங்க,
எய்ட்ஸ் நோயில பாதிக்கப்பட்ட நடிகை.
அது ஒரு தனி இருக்கு. அது வேற. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, நடிகைகளை பத்தி பேசுற வேற புகாரெல்லாம் வேற கொடுப்பாங்களா. நடுவர்கள் சின்னதா ஒரு ஆலோசனை சொல்லிக்கிறேன்.
நீங்க சிரிச்சிருக்கீங்க, நீங்க சிரிச்சிருக்கீங்க.
ஆமா, அது வந்து அந்த இளைஞர் சொல்லுவார் தான் நான் சொன்னேன். சரி, அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, தண்ணி குடிச்சா அப்படியே இறங்குறது தெரியணுமாமா, சுண்டி விட்டா அப்படி ரத்தம் வரணுமாமா. யாரு கேட்கறது?
குஷ்ட நோய்.
சுண்டி விட்டா அப்படி ரத்தம் வரணுமா? இதெல்லாம் யாரு கேட்கறது?
குஷ்ட நோய் தான் அப்படி.
இளைஞர் தானங்க கேட்கிறாங்க.
அவரா கேக்குறாரு, பையன் கேக்குது.
ஆமா, இளைஞர் தானே கேட்கிறாரு. இளைஞர் தான் எப்பா உனக்கு வந்து திருமணம் பண்ண போறோம், எப்படி இருக்கணும் வர பெண்ணு அப்படின்னு கேட்டா இதெல்லாம் இந்த லிஸ்ட் போடுறாரு, அதுதான் சொல்றாரு. அப்படியே வந்து செக்க அது என்ன ஒரு பழம் சொல்லுவாங்களே நடுவர், இந்த நேரத்துல ஞாபகம் வர மாட்டேங்குது.
ரசாயி பழமா?
ரசாலி பழம் இல்ல நடுவர் அவர்களே,
எனக்கு தெரிஞ்சு
கோவப்பழம்.
கோபப்படம் இல்ல, எனக்கு ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி.
சரி, அந்த மாதிரி வந்து இருக்கணும் என்றெல்லாம் சொல்வது இளைஞர் தானே காரணம். அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது? நீ மார்க்கம் உடைய பெண்ணை, அந்த அதிசயம் எல்லாருமே சொன்னாங்க, சகோதரர்கள் நிறைய பேர் அந்த அதிசய பதிவு பண்ணாங்க. மிக முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு சொன்னாங்க? நீ மார்க்கமுடைய பெண்ணை மணந்து வெற்றி அடைந்து கொள், இல்லைன்னா உன் மூக்கு மண்ணை காவட்டும்னு சொன்னாங்களே. இறுதி பகுதிக்கு வந்தீங்களா நீங்க? இளைஞருக்கு தானே சொன்னாங்க. சொல்லப்பட்டது யாருக்கு? அது கொண்டு போய் எங்க முடிச்சு போடுறாங்க? பெற்றோர்களுக்கு கொண்டு அந்த அதிசயம் சொல்லிட்டாங்க.
சரி,
அதுக்கப்புறம் என்னவா பெற்றோர்களோட முடிச்சு போட்டு இதுக்கு பெற்றோர் தாங்க காரணம்.
காரணங்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றாங்க, இளைஞருக்கு தான் சொல்றாங்க. அப்ப இந்த அடிப்படையில பெரிதும் இளைஞர்கள் தான் நபி வழி திருமணத்திற்கு தடையாக இருப்பது இளைஞர்கள் தான் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச டைம் இன்னொன்னு சொல்லலாமா நடுவர் அவர்களே?
நெக்ஸ்ட் வருது இல்ல, நெக்ஸ்ட்
அடுத்த ரோல்ல சொல்லிக்கிறேன். நிறைய தகவல்கள் இருக்கிறது. இளைஞர்கள் தான் வந்து நபி வழி திருமணத்துக்கு வந்து மிகவும் தடையாக இருக்கிறார்கள் என்பதற்கு அடுத்தடுத்து எங்களுடைய தகவல்களை பதிவு செய்வோம்.
ரமலானில பெற்றோர்களுக்கு ஒரு வலுவான ஒரு நபர் ஒருத்தர் கிடைச்சிருக்காங்க. சரியா? எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஜமாத்தினுடைய சேவை நிறுவனங்களில் ஒன்று தான் சிறுவர் ஆதரவு இல்லங்கள். பெற்றோர்கள் இல்லாத அல்லது பெற்றோர்களால் கவனிக்க முடியாத ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய சிறுவர்களை கண்டறிந்து அவர்களுக்கென்று நாம் இரண்டு இல்லங்களை நம்ம நடத்துகிறோம். தஞ்சை சுவாமி மலையில் ஒரு இல்லத்தையும் இளையாங்குடி என்கிற பகுதியில் ஒரு இல்லத்தையும் நாம் நடத்துகிறோம். நல்ல விசாலமான கட்டிடங்களோட அவர்கள் தங்குவதற்கு தேவையான சகல வசதிகள் கூடிய இல்லங்கள். ஆதரவற்ற அந்த சிறுவர்கள் உலக கல்வியை பெறுவதற்குரிய ஸ்கூல் ஏற்பாடு, ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு தேவையான ஆடை, யூனிஃபார்மு, வாகன வசதி, செருப்பு, புக்கு, நோட்டு, பேனா என்று எல்லா விதமான பொருட்களையும் நாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஒரு பெற்றோர் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன விஷயங்களையெல்லாம் கவனம் செலுத்தணுமோ அத்தனை விஷயங்களையும் நம்மால் இயன்ற அளவு நம்முடைய சக்திக்குட்பட்டு நாம் கவனம் செலுத்துகிறோம். ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே கொஞ்ச நேரம் விளையாடுவதற்கு அவங்க ஆர்வம் காட்டுவாங்க என்கிற அடிப்படையில் விளையாட்டு பொருட்களை நாம் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். அருகாமையிலே சில விளையாட்டு அரங்கங்களை கூட நாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுபோக அவ்வப்போது கல்வி ரீதியிலான சுற்றுலாக்களுக்கு அழைத்து செல்கிறோம். பொழுதுபோக்கு சுற்றுலாவுக்கு அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸ் வேணும்ல, அதை கவனத்தில் கொண்டு அவ்வப்போது பொழுதுபோக்கு சுற்றுலாவுக்கு நாம் அவங்கள அழைச்சிட்டு போகிறோம். நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் வந்து விட்டால் அவங்கள நாமே துணிக்கடைக்கு நேரடியாக அழைத்து சென்று அவங்க விரும்பிய ஆடைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வசதியும் நாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இது போன்று அந்த சிறுவர்கள் சார்ந்த விஷயத்தில் எதெல்லாம் கவனம் செலுத்தணுமோ அனைத்திலும் நம்ம கவனம் செலுத்துகிறோம். மார்க் ரீதியாக அவங்க தான் வருங்கால தலைமுறை, ஒழுக்க ரீதியாக சரியான அடிப்படையில் அவங்க வளரணும், உருவாகணும் என்கிற அடிப்படையில் மார்க்கத்தை அவர்களுக்கு போதிக்கக்கூடிய விதமான ஏற்பாட்டையும் நாம் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
நான் தொழுகிறேன், ஓதுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, என்னிடத்தில் பெற்றதை பிறரிடத்தில் கூறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குன்னு எனக்கு இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தும் சல்சபில் சிறுவர் ஆதரவு தான் சொல்லி கொடுத்துருக்கு.
உலக கல்வியையும் நாம் சொல்லிக் கொடுக்குறோம். மார்க் ரீதியாக அவங்க சிறப்பான ஒரு நிலையை அடையணும் என்று குர்ஆன் கல்வியை கற்றுக் கொடுக்குறோம். நன்னறி போதனைகளை சொல்லிக் கொடுக்குறோம். துவாக்கள் மனனம் என்று துவா மனனத்தை நாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். மார்க் ரீதியாகவும் அவங்க நல்ல பிள்ளைகளாக உருவாகணும், சாலிஹான பிள்ளைகளாக உருவாகணும், சமூகத்துக்கு பாடுபடுகிற நல்ல பிள்ளைகளாக உருவாக்கணும் என்கிற அடிப்படையில் மார்க் அறிவுரைகளையும் அவங்களுக்கு நாம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت.
இப்படிப்பட்ட இந்த சேவைகளை எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக செய்வதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன வ காஃபிலுல் யத்தீமி ஃபில் ஜன்னத்தி ஹாக்கதா, நானும் அனாதையை பராமரிப்பவரும் ஆதரவற்ற சிறுவரை பராமரிப்பவரும் இவ்வாறு இருப்போம் என்று சொல்லி தம்முடைய ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் இணைத்து காட்டினார்கள். சொர்க்கத்தில் ரசூல்லாவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பணிதான் பெற்றோர்கள் இல்லாத அல்லது பெற்றோர்களால் பராமரிக்க இயலாத ஆதரவற்ற சிறுவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது, அவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்துவது, அவங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளையும் பங்களிப்பையும் வழங்குவது. அந்த பணியைத்தான் இந்த இல்லங்கள் மூலமாக தவ்ஹீத் ஜமாத் செய்து வருகிறது. இதற்கு நீங்கள் தரக்கூடிய நன்கொடைகள் தான் அடிப்படை. இந்த வகைக்காக தாராளமான முறையில் உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். அல்லாஹ் அருள் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள்
Tamil Nadu Thowheed Jamaat, account number 788274827, Indian Bank, IFSC code IDIB000M016, Mannady branch, Chennai 600001 என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், நம்பர் 25, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் 9952035333 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை 7550277119 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.
பெற்றோர்கள் தான் காரணம் அப்படிங்கிறதுல இப்போ முகம்மது சொல்ல இருக்கிறாங்க.
திருமண விஷயத்துல புரோக்கர்களாக பெற்றோர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்க எப்படி ஆயிட்டாங்கன்னா, முதல்ல நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே அவங்க ஒரு புரோக்கர் மாதிரி செயல்படுறாங்க.
அவங்களே புரோக்கர் ஆயிடுறாங்க.
புரோக்கர்னு சொன்னா அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் விகாரமா இருக்குது.
சண்டைக்கு அதுக்கு எதுக்கு கேஸ் போடுவாங்கன்னு தெரியல.
புரோக்கர் என்ன வேலை செய்வாங்களோ, என்ன இடைத்தரகர் மாதிரி என்ன செய்யறாங்க, செயல்படுறாங்க பெற்றோர்கள்.
இடைத்தரகர்
ஒரு இடைத்தரகர் என்ன செய்வார்னா, ஒரு இடத்தினுடைய வேல்யூவை கூட்டுவார். ஒரு 20,000 ரூபாய் பொருளை வந்து அவங்க கேட்கறாங்க, இவங்க கேட்கறாங்க, 30,000 ரூபா 40,000 ரூபா, பயங்கரமான மதிப்புள்ள ஒரு பொருள், இதுக்கு மாதிரி ஒரு பொருளே கிடைக்காது அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த இடைத்தரகர் என்ன செய்வார்னா அந்த பொருளை விலையேற்றுவார். அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாலேயே நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னால பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளைய நான் படிக்க வச்சிருக்கிறேன், கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறேன், அது வந்து டௌரிக்கு அந்த இடைத்தரகர் பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் கண்ணாலேயோ வாயாலேயோ ஏதோ ஒண்ணுல பேசிக்கிட்டு அதை வந்து ரேட்டை ஏத்துறது.
அது எதுக்கு? அது எதுக்கு?
நாங்க என் பொண்ணுக்கு நாங்க கொடுத்துருக்குறோம், அவங்க பொண்ணு கட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து நாங்க 30 பவுன் 40 பவுன் போட்டிருக்கிறோம். அப்ப நாங்க செலவு செஞ்சிருக்கோம்ல, அதை நாங்க எடுக்க தானே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விலை ஏற்றக்கூடிய விஷயத்தை நிச்சயதார்த்தத்திலே ஆரம்பிக்கிறது யாருன்னு கேட்டா பெற்றோர்கள் தான். இப்ப இளைஞர்கள்னு சொல்லப்படுகிறது, இளைஞர்களுக்கு காரணம் இருக்கிறது. இளைஞர்கள் அதுல முக்கியமான காரணம் கிடையாது. இளைஞர்கள் காரணம் தான், அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இளைஞர்கள் முக்கியமான காரணம் இல்லை. பெற்றோர்கள் தான் என்ன செய்யறாங்கன்னா அந்த விலையேற்றத்தை அதை ஒரு டிமாண்ட் ஆக்கி கடுமையான முறையில ஏற்றக்கூடிய விஷயத்த பெற்றோர்கள் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே செய்யறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னா, இப்போ நம்ம நபி வழிக்கு மாற்றமாக விதத்தான காரியங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதான தலைப்பினுடைய அடிப்படை.
ஆமா ஆமா.
இப்ப இவனுக்கு என்ன, ஒரு மாப்பிள்ளை என்ன செய்வான், பொண்ணு பாப்பான், பிடிச்சிருந்தா கட்டிடுவான். ஒரு மாப்பிள்ளையினுடைய ரோல் அவ்வளவுதான். அவன் மனநிலையில அதை தாண்டி இருக்காது. கொஞ்சம் பேருக்கு வேணா அதை தாண்டி பொருளாதாரம், வீடு வாசல் யோசிப்பான். அதிகமா திருமண விஷயத்துல அந்த பெண்ணு பார்த்துருக்கு, நல்லா இருக்கு, மார்க் இருக்கு, பிடிச்சிடலாம், இந்த மைண்டு தான். இவங்க பெற்றோர்கள் என்ன செய்யறது, பூ வச்சுட்டு வரணும்.
ம் ம்
பூ வச்சுட்டு வரணுங்கிறது என்னது, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே பூ கொண்டு வரணும், பூ வைக்கணும், அதே மாதிரி சேலை கட்டணும், 20 பேரை கூடணும், 40 பேரை கூடணும், சாப்பாடு போடணும், இன்னார கூடணும், இப்படி கூடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே பெண் வீட்டுக்கு ஒரு நேரடி மறைமுக அழுத்தத்தை கொடுக்கறது யாருன்னு கேட்டா பெற்றோர்கள் தான்.
ம் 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 ம்.
நான் அதான் இளைஞர்களுக்கு பங்கே இல்லைன்னு கிடையாது.
இளைஞர்களுக்கு எங்க பங்கு இல்லை.
அவன் திருமணம் பண்ற ஒரு நிலையில தான் இருக்கிறான்.
அவன் அழகு மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான்.
அவன் மட்டும் என்ன செய்யறான்னா ஒரு சின்ன நோக்கத்துல போயிட்டே இருக்கிறான். ஆனா அதுல ஒரு பிதத்தான காரியத்தை நாங்க இதை செஞ்சு ஆகணும்னு நிக்கக்கூடிய விஷயத்துல அதுலயே நீங்க சில வீடுகள்ல திருமணத்துக்கு முன்னாலேயே இதுல குறை வச்சுட்டாங்கன்னு வைங்க, அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாவாத குறை தான். இதை யாரு செய்வான்னா அந்த பெண்ணு மாப்பிள்ளை இல்ல, அவங்க அந்த பெண்ணு மாப்பிள்ளை என்ன தெரியுமா வச்சுட்டு இருப்பான், இவங்களால நம்ம கல்யாணம் இவங்க அந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போதே அவங்க உள்ளத்தால ஓரளவு திருமண கனவுலாம் போயிருவாங்க.
பிரச்சனை.
இவங்க அடிச்சுக்கிறத பார்த்தா இவங்களுக்கு என்ன தோணும், ஆஹா இது வந்து நம்ம திருமணத்தை கலைச்சு விட்டுருவாங்க போல இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி தன்மை அந்த இளைஞர்கள், அந்த இரண்டு அந்த கணவன் மனைவியாக ஆகக்கூடியவங்க அவங்க அடைவாங்க.
ஆயிடுறாங்க.
இவங்க திருமணம் ஆகிற வரைக்கும் ஒரே கூத்தாட்டம் தான், கும்மாட்டம் தான்.
ம்
ஏன்னா அந்த நேரத்துலதான் இவங்க அதிகாரத்தை காட்டுறது.
ம்
வீட்டுல வந்து அவங்களுடைய அதிகாரம், செல்வாக்கு இதெல்லாம் எப்பவும் காட்டுவாங்கன்னா, என்ன இப்படி பேசினானா, நேத்து பொண்ணு வீட்டுக்காரன் வந்தாங்களா, இப்படி கொடுத்தாங்களா, அதை செஞ்சாங்களா, இதை செஞ்சாங்களா, பட்டு எடுத்துட்டு வந்தாங்களா. நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்கு பட்டு? இஸ்லாமிய மார்க்கத்துல அடிப்படையில நிச்சயதார்த்தத்துக்கும் பட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நிச்சயதார்த்தத்துக்கும் மெட்டிக்கு என்ன சம்பந்தம்? நிச்சயதார்த்தத்துக்கும் பூக்கு என்ன சம்பந்தம்? அப்படி இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறதா? நிச்சயம் செய்வதாக இருந்தால், உறுதி செய்வதாக இருந்தால் அது ஒரு ஒப்பந்தம், திருமணம் செய்ய போறங்கிற ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை செய்வதற்கு முன்னாக இவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை முன்னின்று அதை விரும்பி குலபெருமையா செய்யறது யாருன்னு கேட்டா பெற்றோர்கள் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நகை முடிவு செய்யறது, நபி வழி திருமணத்துல வரதட்சணையே வாங்கக்கூடாது, மறைமுகமா கூட நகை என்ன செய்யக்கூடாது, பேச்சுவார்த்தையா செய்யக்கூடாது. மறைமுகமாக அல்லது நேரடியாக, மார்க்கம் தெரியாதவர்கள் நேரடியாக நகையை பத்தி பேசுறாங்க, அல்லது மார்க்கம் தெரிஞ்சு ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, மறைமுகமாக நகையை பத்தி பேசுறாங்கன்னா அந்த நகை 30 போடு, 20 போடு, 10 போடு, இவ்வளவு போடு, என் பொண்ணை நான் இவ்வளவு கொடுத்து கட்டி கொடுத்தேன் அப்படிங்கிறத, அல்ல நாங்க 40 போடுறோம், கொடுக்கறவனே பெருமையா பேசுறான், நாங்க 40 போடுவோம், 50 போடுவோம், இதெல்லாம் சொல்றது யாரு? பெற்றோர்களா இல்லையா? அப்ப திருமண நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே மிகப்பெரிய மார்க்கத்துக்கு முரணாகிற காரியங்களை முன்னின்று அந்த குடும்பத்துல வந்து அது பெருமையா, அதாவது ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குடும்பத்துல வந்து 20 பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க அதை விட 5 எக்ஸ்ட்ரா ஆக்கணும். அந்த 5 எக்ஸ்ட்ரா ஆக்கணுங்கிற அந்த மனநிலை பெற்றோர் இடத்துல இருக்கிறதா அல்லது இளைஞர் இடத்துல இருக்கிறதா? அப்ப முழுக்க முழுக்க அங்க யார்கிட்ட இருக்குன்னு சொன்னா பெற்றோர்கள் திருமணத்துக்கு முன்னதாகவே அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் என்னன்னா, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னகட்டியே, நிச்சயதார்த்தங்கிறது ஒரு ஒப்பந்தம், கட்டாயம் இல்லை, ஒரு ஒப்பந்தம் தான் முடிஞ்சு போச்சு, வார்த்தை வெளி ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்துக்கு நீங்க வந்து அப்பவே ஆரம்பிச்சிடும் விதத்தான காரியங்கள் எப்படி ஆரம்பிச்சிடும்னா, எங்க அண்ணனை கூடணும், எங்க வகைராக்களை கூடணும், ஆலிம்களை கூடணும், அவர் வந்து மார்க்கத்துல இல்லாத பாத்தியா ஓதணும். நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே எத்தனை விருந்து? திருமணத்துல ஒரே ஒரு விருந்து தானே. திருமணத்துல வலிமா என்று சொல்லக்கூடிய ஒரு விருந்து, அந்த விருந்து மாப்பிள்ளை வீட்டார் செய்யக்கூடிய விருந்து. அதுக்கு முன்னதாகவும் பின்னதாகவும் கிட்டத்தட்ட 6-7 விருந்துகள் இவர்கள் பெருமைக்காக, பெற்றோர்கள் தங்களுடைய பெருமைக்காகத்தான் அதை செய்யறாங்க. அப்ப பெற்றோர்கள் தான் நபி வழிக்கு மாற்றமாக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு நடுவர் அவர்களே. இன்னும் சொல்லணுமா? இதோட விட்டுறவா?
சரி, அடுத்த ரவுண்டு. பெற்றோர்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப அபரிவிதமா இருக்குது. அவங்க தான் வந்து என்ன செய்றாங்கன்னா இந்த பையன்களை போட்டு படாத பாடுபடுத்தி கௌரவமாலாம் சொல்றாங்கல்ல, மூத்த பொண்ணுக்கு அப்படி போட்டோம் இப்படி போட்டோம், இதெல்லாம் வந்து பெற்றோர்கள் சொல்றதானே. அவனுக்கு என்ன, அவன் வந்து அழகை பார்ப்பான், அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற கருத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரஹீம் பாய் பாக்குறாப்புல, என்னடா இது, நம்ம என்னத்தை சொல்லி இதை சரி பண்ணலாம்? சொல்லுங்க ரஹீம் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி வழி திருமணத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது இளைஞர்களே அப்படிங்கிற அணியிலிருந்து நாங்கள் பேச இருக்கிறோம்.
அணிய வேணா மாத்தி வச்சுக்கலாமா? இல்ல அணிய வேணா மாத்தி வச்சுக்கலாமா?
இல்லை, அணி வந்து நம்ம ஸ்ட்ராங்காக தானே இருக்கிறோம். அதில் பேசி முடியும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல, நீங்களே இந்த பக்கம் தான் வந்து நிற்பீங்க.
ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. சரி,
ஏன்னா உண்மை இந்த பக்கம் இருக்குல்ல.
வந்துருவோம்
ஆமாம். இப்போ என்னன்னாக்கா, இப்போ திருமண நிகழ்வை சார்ந்து பல விஷயங்கள் நடக்குது.
வந்துருவோம்.
அதில் குறிப்பாக நம்ம முதல் கட்டமாக பெண் பார்க்கும் படலம் இருக்குல்ல, நிச்சயம்னு சொல்லுவாங்க. அதில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை குறித்து எதிரணியில் இருக்கவங்க பலரும் பேசினாங்க. குறிப்பாக சகோதரி முகமது அவங்களும் பேசினாங்க. அதில் வந்து பட்டை எடுத்துகிட்டு வரீங்க, பூ எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்க, அவர் சொல்லாத ரெண்டு சொல்கிறா இருந்தாக்கா சக்கரை போடுவாங்க, பால் ஊற்றுவாங்க, சாவும் போதும் பால் ஊற்றுவாங்க, இங்கேயும் பால் ஊற்றுவாங்க.
அப்ப இதுவும் கிட்டத்தட்ட சாவுற மாதிரின்னு சொல்றீங்களா என்ன?
இவன் நிறைய என்ன செய்வாங்கன்னா, அது வந்து பொண்ணு பார்த்துட்டு அடுத்தவங்கிட்ட போய் சொல்லும் போது பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது பூ வச்சுட்டு போயிட்டாக்கா என்ன அர்த்தம்னு சொன்னா, சக்கரை போட்டு போயிட்டா பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓஹோ,
அதெல்லாம் இதெல்லாம் ரசூலா சொல்லி கொடுக்கல.
உப்பு போட்டா
உப்பு போட்டாக்க மிளகா போட்டாக்க பிடிக்கலன்னு அர்த்தம். அது இனிமேல் தான் நம்ம பண்ணணும். சரி, அப்ப இந்த மாதிரி வந்து ஊறப்பட்ட அநியாயங்கள் திருமண படலத்துல நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இதெல்லாம் யாரு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர்கள் தான் செய்யறாங்க. பையன் என்ன செய்யறாருனாக்கா லட்டு மிச்சர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு வேலை என்னன்னு சொன்னாக்கா அவர் பொண்ணை பார்த்துட்டு போயிடுறாரு, அவருக்கு ஒண்ணுமே வேலை இல்லை. அவர் அல்ல எதுவுமே கேள்வி அவங்க எப்படி மார்க்கம் எந்த அளவுக்கு விளங்கி சொல்றாங்க பாருங்க. இவருக்கு ஒண்ணுமே வேலை இல்லையா, எந்த பங்கும் இல்லையா, எல்லா அநியாயத்தையும் அவங்க செய்வாங்களாம். மொத்த நடந்த பிதத்துகளுக்கும் அநியாயத்துக்கும் பெற்றோர்கள் தான் காரணமா. நான் கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு எப்படி எல்லாரும் பயான் பண்ண போவாங்க? யோசிச்சு பாருங்க.
ஆலிம் இல்லையா?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்
இல்லைங்க, ஆலிமுக்கா வந்து இப்ப பொண்ணு பாக்குது.
பாருங்க, இது அநியாயம் தாங்க, இது பிதத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு, செயலுக்கு, கட்டளைக்கு, குர்ஆனுடைய வசனத்துக்கு எல்லாத்துக்கும் மாத்தம் தான். மாத்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நீ என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் உனக்கு கட்டளை இடுது.
கரெக்ட்.
அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகளிலேயே இந்த மாதிரி மாற்றங்களிலே பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்வது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. அந்த இணை வைப்பை செய்யுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளை இடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து எங்க அத்தா தான் எல்லாம் சொன்னாங்க அப்படின்ட்டு அங்க உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா, உலகத்துக்கு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை தூதர், இறை நேசர் கிடைச்சிருப்பாரா? கிடைச்சிருக்க மாட்டாங்க.
தூக்கி போட்டு வெளியே வந்தாங்க. அப்படி தூக்கி எறிந்து விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே வந்தாங்கல்ல, அந்த இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் குறிப்பாக ஒரு இளைஞராக இருந்தார் அல்லாஹ் சொல்றான். அப்ப இளைஞராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்று பொறுப்புகள் கடமைகள் வந்து இருக்குது. பெற்றோர்கள் தாயா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உனக்கு அறிவில்லாத விஷயத்துல என்னை இணைய வைக்கும்படி அவங்க ஏவனாங்கன்னு சொன்னா அதை நீ கேட்காத, கட்டுப்படாதன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இவன் எதுக்குமே கட்டுப்பட மாட்டான். எங்க அணியினர் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க, போட்டுக்கிற ட்ரெஸ் மண்டை தலை வர்றான் பாத்தீங்களா, அதுல அப்பன் சொல்றதை கேட்க மாட்டான். போட்டுக்கிற ட்ரெஸ் அப்பன் சொல்றபடி கேட்க மாட்டான். வீட்டுக்கு 10 மணிக்கு வானா அம்மா சொல்றதை கேட்க மாட்டான். எதெல்லாம் எதை படிக்கணுமோ அதை படிக்க மாட்டான். டிவி பார்க்க கூடாதுன்னா அதான் பார்ப்பான். வீடியோ கேம் விளையாடக்கூடாதுன்னா அதான் விளையாடுவான். இந்த வேலைக்கு போவதுன்னா அந்த வேலைக்கு போவான். என்னென்ன சேட்டைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று பெற்றோர்கள் சொல்றாங்களோ அது எதையுமே இவன் கேட்க மாட்டான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை மட்டும் நாங்க அநியாயம் பண்ணுவோம், உட்காந்து கேட்டுப்பான். அது எப்படி கேட்பான்? இதெல்லாம் கேட்காம இருந்தல்ல, அப்ப இது அநியாயம் தெரியுதுன்னு சொன்னாக்க ஒரு இளைஞர் என்ன செஞ்சிருக்கணும்? கொதிச்சு எழுந்து வெளியே வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த அநியாயம் முழுவீச்சில அங்க தடுக்கப்பட்டிருக்கும்.
இளைஞர் அப்படி வர்றது இல்லை.
இளைஞர்கள் வர்றதில்லை. அப்படி இளைஞர்கள் வந்திருக்காங்க. வந்தவர்கள் தான் இப்ப நாம இந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சொல்ல போனா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சமுதாயத்துல வந்து
சரி, இப்ப நம்ம இளைஞருங்கிற நிலையில இருக்கிறோமா இல்ல எப்படி?
ஆமா ஒரு சாரார் வந்திருக்கிறாங்கல்ல, ஒரு சாரார் இளைஞர்கள்
இளைஞரா வந்து வெள்ளை வெள்ளையா தாடியால ஆயிடுச்சாங்கன்னு சொல்றாங்களா?
ஆயிடுச்சு, 20 வருஷம் ஆயிடுச்சு, என்ன பண்றது? இப்ப வந்து நான் கேட்கிறேன், நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு வரும். 20 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம இளைஞர்களாக இருந்து நாம இதை கொதிச்சு எழுந்து வர போய் இன்னைக்கு சமுதாயத்தில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டு, அப்ப இன்னும் பல மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த பெற்றோர்கள் வந்து வரணுமா, இளைஞர்கள் வரணுமா? இளைஞர்கள் முன் வந்து அந்த தீமைக்கு எதிராக குரல் கொடுக்காத வரையில இந்த தீமை வந்து நபி வழிக்கு எதிரான அனைத்து அனாச்சாரங்களும் நடக்கும். அது பொண்ணு பார்க்கிற படலத்திலும் கண்டிப்பாக நடக்கும். முழு பொறுப்பு அந்த இளைஞர்களுக்கு உரியது. அது அல்லாஹ்வுடைய தூதர் தான் அந்த கட்டளை வந்து நேரடியாக இளைஞருக்கு சொல்லப்பட்ட கட்டளை.
அப்போ நீங்க
இளைஞருக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த செயலுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறான். எங்க அம்மா சொன்னாங்க, எங்க அத்தா சொன்னாங்க, என் தலைவர் சொன்னாரு, எங்க மூதாதையர்கள் சொன்னாங்க, இதையெல்லாம் சொல்லிட்டு என்ன செய்ய முடியாது, ஒருவன் மறுமை நாளிலே தப்பிக்க முடியாது என்று மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லும் பொழுது அந்த தீமை அவன் கண்ணுக்கு முன்னாடி நடக்குதுல, இளைஞனாக இருந்து இவனுக்கும் மார்க்கம் இருக்கு, இவனுக்கும் கட்டளை இருக்கு. அப்ப தாய் தகப்பன் வரதட்சணை வாங்குகின்றார்கள், தூண்டுகின்றார்கள், அவ கேட்கிறாங்க, மறைமுகமா கேட்கிறாங்க, ஜாடையா கேட்கிறாங்க, ஓகே எல்லாம் கேட்கிறாங்க. அப்ப உன் கடமை என்ன? இது மார்க்கத்துக்கு விரோதமானது, இந்த சபையில நான் உட்கார மாட்டேன்னு சொல்லி தூக்கி எரிஞ்சு விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா எப்படி அந்த கல்யாணம் நடக்கும், எப்படி அந்த அனாச்சாரம் நடக்கும்? அப்ப தீமையை கண்டால் அதை தடுக்கக்கூடிய பொங்கி எழக்கூடியவர்களாக இளைஞர்கள் இல்லாத காரணத்தினால் நடக்கக்கூடிய அனைத்து தீமைகளுக்கும் இளைஞர்கள் தான் முழு பொறுப்பு என்று கூறி இதுவே இறுதி தீர்ப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
எவ்வளவு முடிஞ்சு? சரி, நல்ல தீர்ப்பு அழகா அற்புதமா சொல்லி முடிச்சிட்டாப்ல.
பெற்றோர்கள்லாம் ஒன்றும் காரணமே கிடையாதுங்கிற அளவுக்கு இப்போ நேர் மாற்றமா, அதாவது இளைஞர்கள் வந்து அவங்க இளைஞர்களா இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய பொறுப்பை அவர்கள் உணரவில்லை. தௌஹீத் சகோதரர்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வீர்கொண்டு எழுந்ததனுடைய காரணமாக தான் வரதட்சணை ஒழிக்கப்பட்டது, இது மாதிரியான திருமணங்கள்லாம் அழிக்கப்பட்டது. ஆனால் இளைஞர்கள் அப்படி இல்லை, இப்ப இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கிறது. பெற்றோர் தரப்புல இருந்து ஒரு பக்கம் அவங்க பிள்ளைகள் தான் காரணம், அவங்க தரப்புல இருந்து பெற்றோர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இரண்டு தரப்புல உள்ளவர்களும் ஒரு வலுவான ஆதாரங்களை சொல்றாங்க. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பெரிதும் காரணம் இல்ல, முற்றிலுமா வந்து காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது மறுக்கவும் முடியாது. இப்ப பெற்றோர்கள்லாம் வந்து செய்யலை அப்படின்னு சொல்ல முடியாது, பிள்ளைகளும் செய்யலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா காரணங்கள் இருந்தாலும் பெரிதும் காரணம் யாரு? இந்த திருமண விஷயங்கள்ல பெண் பார்க்கும் படலங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழிகளை சரியாக பின்பற்றுவதற்கு இரண்டு தரப்புல உள்ளவர்களும் ஒரு கூடுதல் குறைவாக இருந்தாலும் ரெண்டு தரப்புக்கும் பொறுப்பு இருக்குங்கிற மாதிரியான பல செய்திகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய குர்ஆன் வசனங்கள் ஹதீஸுகள் எல்லாம் இப்போது வாதித்திருக்கிறாங்க.